ம்.
செல்ஸ் எல்லாம் வந்து வளருது, டெத் ஆகுது, வளருது, டெத் ஆகுது, இப்படியே தான் போயிட்டு இருக்குது.
சரி. ஓ ஓ ஓகே.
இன்னொன்று ஏஜிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது.
சரி சரி.
ஏஜிங், வயசாகிறது.
ஆ.
இப்போ இருக்கிற ஒரு இளமை இன்னும் அடுத்த வருஷம் இல்லை, அடுத்த நாள் இல்லை, அடுத்த செகண்டு கூட, எவ்ரி செகண்டு நெயில் வளருது, எவ்ரி செகண்டு முடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிரே ஆகிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃபேட் டெபாசிட் ஆகிட்டு இருக்குது.
ம். ஆ. ம் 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 ம்.
Every second we are becoming old. இப்போ இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 1 ஹவருக்கு முன்னக்கூட்டி அப்போ இருந்த இளமை இப்போ கிடையாது.
ஆ ஆ ஆ. ஆமாம் ஆமாம். ஆ ஓகே ஓகே ஓகே. ஓ, குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்றீங்க.
Every hour body is changing, it is going towards old.
ஆ ah ah.
முதலாம் மரணம்னா என்னது?
ம் ம்
முதலாம் மரணம்னா ஃபிசிக்கல் பாடி டெத் ஆகுறது. அது 100% நடக்கும்.
ம் ம்
எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் இருந்தாலும் சரி, சாவாமை கொண்டே போக முடியாது. அதை விடுங்களேங்க, முடி கருப்பாக இருக்குது, வெள்ளையாகுது, அதை முதல்ல இப்போ சயின்டிஸ்டில் வெள்ளையாக்க சொல்லுங்களேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
இல்லை தோல்
பல்லு பல்லு போயிருது, நிறைய பல்லு முளைக்க மாட்டேங்குது.
பல்லு முளைக்க சொல்லுங்க. நீங்கள் என்ன சாகாமை பற்றி பாருங்க, அதெல்லாம் எங்கேயோ இருக்குங்க.
அதாவது சாவாமைன்ற கான்செப்ட்லாம் இன்றைக்கி நிறைய பேசுகிறாங்க. இம்மார்டாலிட்டி, சாவு கிடையாது, விரும்புகிற வரைக்கும் வாழலாம் அப்படிங்கிறதெல்லாம். நீங்கள் ஒரு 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 டாக்டராக தான் கேட்குறேன், நீங்கள் அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு மனிதன் சாவா வாழ முடியும், அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க?
சி, பாடியை வந்து ஆண்டவர் கிரியேட் பண்ணார், ரொம்ப லாங் டைம் வாழ்ந்துச்சு.
சரி. ம்
சின், இப்போ வந்து ஒருத்தன் மரிக்கான் அப்படின்னா பாவத்தின் சம்பளம் மரணம்.
ம் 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 ம்.
ஸோ இந்த மரித்தல் அப்படிங்கிறதே எதுக்கு நடக்குன்னா சின்னால தான் வருது.
சரி.
ஸோ சாவாமைன்னு ஒன்று நடக்கணும்னா சின்னே இருக்கக்கூடாது.
ம். பாவமே இருக்கக்கூடாது. ஓகே.
பாவம் இல்லைன்னா there cannot be death.
ம் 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 ம்.
Okay, so ஜீசஸோட ரெசரக்ஷன் எடுத்துக்கோங்க.
Okay okay okay.
He was sinless, he was easily raised to life.
ம் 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 ம்.
சரியா? இப்போ சாவாமைங்கிற கான்செப்ட் மனுஷனுக்கு சொல்கிறீங்களா?
ஆமாம், நான் கேட்குறது இப்போ சயின்டிஃபிக் நிறைய ஆராய்ச்சி பண்ணுறாங்களே, ஒரு இம்மார்டாலிட்டி நோக்கி ட்ராவல் பண்ணுறாங்க, அதெல்லாம் பாசிபிலிட்டி.
ஓ, சயின்டிஃபிக்காக அப்படியே கொண்டு வந்துடலாங்க, கொண்டு போயிடலாங்க. இம்பாசிபிள், அது பண்ணவே முடியாது. அது நிறைய சொல்கிறாங்க. அதாவது அவங்க சில சில சின்ன டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் வச்சுட்டு அப்படி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கண்ணை மாத்திரான்னு சொல்கிறாங்க.
சரி. ம் ம் ம்.
கண்ணை சர்ஜரி பண்ணி நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. அப்போ நான் வந்து ஒரு பிளைண்ட் ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்க பிளைண்டானவங்ககிட்ட நான் பேச போனேன்.
சரி.
அப்போ அவங்க கேட்ட கேள்வி வந்து, சார் நாங்கள் வந்து பிறவி குருடர்கள், எங்களுக்கு நரம்பெல்லாம் செத்து போச்சு, எங்களுக்கு வந்து கண் தானம், கண் சர்ஜரி பண்ணி எங்களுக்கு கண் கொடுக்கணும் அப்படின்னாங்க.
ம் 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 ம்
நான் சொன்னேன், தம்பி அது it is not possible அப்படின்ட்டு.
ம் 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 ம்.
அவங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆகிட்டு, அப்போ கண் தானம்னு சொல்கிறாங்களா சார், அப்போ எனக்கு யாராவது கண் தானம் கொடுத்தா ஏன் கண் வந்துடாதுல்ல?
பார்க்கலாமா? ஆ ஆ.
ஸோ கண் தானம் சொல்கிறது குருடர்களுக்கு நம்ம ஒருத்தன் இறந்த ஒரு கண்ணை தூக்கி அப்படி வைக்கிறது இல்லை.
ம் ஆ ஆ.
சயின்டிஃபிக்காக அதெல்லாம் not possible. கண் தானம் சொல்கிறது கண்ணில் நிறைய பாட்டு இருக்குது.
ஆ.
ஃபஸ்ட்டு பாட்டு கன்ஜங்டிவா, மேலே உள்ள ஒரு சவ்வு.
ஓகே. சரி.
அதுக்கு அடுத்தது கார்னியா அப்படிங்கிற ஒன்று.
ஆ ஆ
அதுக்கு கீழே தான் உங்களுக்கு ஐரிஸு லென்ஸ் எல்லாம் வரும்.
ஆ.
சரியா?
சரி.
ஸோ இந்த சில நேரம் ஒரு டிசீஸில் கார்னியல் ஒப்பாசிட்டின்னு வரும். ஸோ அந்த கார்னியா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க கார்னியா வந்து ஒப்பேக்கா அதில் மறைச்சிரும்.
ஆ. சரி. ம்
அந்த டிசீஸ்க்கு மட்டும்தான். சில நேரம் கண்ணு குத்திரும், பென்சில் பென்சில் குத்துச்சுன்னா கார்னியல் ஒப்பாசிட்டி வந்துடும்.
ம் ம்.
அதுக்கு மட்டும்தான் இந்த இறந்தவங்களோட கார்னியா அந்த கண்ணுக்கு மேலே உள்ள சின்னதை எடுத்து இதை எடுத்து வைக்காங்க.
ஓகே.
அதுதான் கண் தானம்.
ம்.
மற்றபடி முழு கண்ணெல்லாம் எடுக்கலை.
முழுக்கட்டை. ஓகே ஓகே.
சரியா?
ஆ ஆ
அதே மாதிரி ரத்த தானம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் இருக்குது, ஹார்ட் லங் டிரான்ஸ்பிளான்டேஷன், லிவர் இருக்குது, கிட்னி இருக்குது, இப்படி இப்படி நடந்துகிட்டு இருக்குது.
சரி. ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட். ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
ஸோ இப்படி தான் நடக்கே ஒழிய இதுக்கு மேலே இம்மார்டாலிட்டிலாம் இம்பாசிபிள் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
ஆ. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 1,00,000 தடவை நம்ம ஹார்ட் பீட் அடிக்குதுன்றீங்க.
ஹார்ட் அடிக்குது. ம்
இப்போ நம்மளோட ஹார்ட் பீட் அடிச்சு, இப்போ நான் கேட்குறேன், ஒரு ஹியூமனுடைய பாடி இயங்கிட்டு இருக்கிறது எல்லாமே இயங்கும் போது தான் நான் இயங்குது. நான் கேட்குறேன் அது உங்கள்கிட்ட.
ஆமாம் ஆமாம். ம்
ஏன்னா உயிர் எங்கே இருக்குன்னு சும்மா சர்ச் பண்ணுறாங்க, இது உடம்புக்குள்ள ஆவி எங்கே இருக்குது சொல்கிறாங்க.
ம்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ இம்மார்டாலிட்டிலாம் சாத்தியம்னா எல்லாமே இப்படி ஆப்ரேட் ஆகி கரெக்டாக இருந்தால் நம்ம கரெக்டாக இருக்குமா? இல்லை நீங்கள் சி ஓ அதை கேட்குறேன்.
அதான் இம்மார்டாலிட்டி வந்து not possible. ஏன்னா செல்ஸ் எல்லாம் வந்து வளருது, டெத் ஆகுது, வளருது, டெத் ஆகுது, இப்படியே தான் போயிட்டு இருக்குது.
ம் ம். சரி. ஓ ஓ ஓகே.
இன்னொன்று ஏஜிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது.
சரி சரி.
ஏஜிங் வயசாகிறது.
ஆ.
இப்போ இருக்கிற ஒரு இளமை இன்னும் அடுத்த வருஷம் இல்லை அடுத்த நாள் இல்லை அடுத்த செகண்டு கூட, எவ்ரி செகண்டு நெயில் வளருது, எவ்ரி செகண்டு முடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிரே ஆகிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃபேட் டெபாசிட் ஆகிட்டு இருக்குது.
ம். ஆ. ம் ம் ம்.
Every second we are becoming old
ஓ, அது வந்து ஒரு இதுக்கு நேராக கொண்டு போகுதுன்றீங்க.
போயிடுது.
ஆ ஆ ஆ ஆ.
நம்ம இப்போ இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 1 ஹவருக்கு முன்னக்கூட்டி அப்போ இருந்த இளமை இப்போ கிடையாது.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகே ஓகே ஓகே. ஓ, குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்றீங்க.
Every hour body is changing, it is going towards old age.
ஆ ah. சில பேர் இளமையாக இருக்கு சொல்கிறாங்களே, நீங்களாம் பார்க்க கூட ஒரு எங்கே இருக்கிறீங்க.
சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம் இருக்கலாம்.
ஸோ பார்க்க அப்படி லுக் தரலாம், பட் ஆனால் குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்றீங்க.
வயசாக அந்த ஏஜிங் ப்ராசஸை ரிவர்ஸே பண்ண முடியல. சயின்டிஸ்ட் என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி சரி.
சரியா? அதோட சேர்ந்த மேக்கப்பில் காட்டிக்கலாம், போட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க, அவ்வளோதானே ஒழிய சேஞ்ச் எதுவும் பண்ண முடியாது.
ஒரு மேக்கப்பில் வேணால் அப்படி காட்டிக்கலான்றீங்க, சும்மா ஒரு நல்ல. ஓ
வெளியில தான் பூசி மொழுக முடியும்.
ஸோ அந்த ஏஜ் போகணுன்னே அது நடந்துடுது. இப்போ இப்போ ரத்த
அப்படியே ஆகும். இப்போ மூளை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆகும். இப்போ வந்து டிமென்ஷியான்னு ஒன்று எடுத்துக்கோங்களேன், மறதி நோய் அப்படிங்கிறது இருக்குது.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு வயசாக வயசாக ஒரு சில பர்சனுக்கு வருது.
ஆ.
இப்போ நாங்கள்லாம் டிமென்ஷியா அட்மிட் பண்ணி பார்க்குறோம்.
ஓ ஓகே.
ஸோ அந்த அதில் வந்து அமைலாய்டு ஏஜ்னால வர்ற மறதி வேறு, டிமென்ஷியாங்கிறது ஒரு நோய்.
அது எதனால சொல்கிறீங்க ஆக்சுவலி? ஏஜ்னாலயா? சரி சரி சரி. ஓ ஓ.
அமலாய்டு பிளாக்ஸ்ன்னு சொல்லி வெள்ளை வெள்ளையாக ஒரு ஆடை மாதிரி, பால் ஆடை மாதிரி மூளையில் வளரும், ப்ளஸ் மூளையில் படியும், ப்ளஸ் உள்ளே அப்படியே சுருங்க ஆரம்பிக்கும், மூளை சுருங்க ஆரம்பிக்கும்.
சரி சரி. ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸோ இப்போ இந்த ஏஜிங் ப்ராசஸ், இப்போ இன்னைக்கு கூட ஒரு பேஷண்ட் அட்மிட் பண்ணிப்போம், Dementia patient.
சரி சரி சரி.
அப்போ அந்த ஆண்டி கேட்காங்க, ஒரு 10 நாள் வச்சுன்னா தம்பி சரியாயிருமா, அவங்க மெமரிலாம் வந்துருமான்னு கேட்காங்க.
ஓகே ஓகே. ஆ. சரி. ஆ ஆ
வராது வராது, இனிமேல் படிப்படியாக தான் குறைய போகுது.
ஆ
நம்ம வந்து கொஞ்சம் தூக்கத்தை ரெடி பண்ணுறது, அந்த மெமரி ஸ்டெபிலைஸ் பண்ணுறது, இவ்வளோ தான் பண்ண முடியும். பட் அந்த ப்ராசஸ் மூளை சுருக்கத்தையோ அந்த அமலாய்ட் பிளாக்ஸையோ இன்னும் ரிவர்ஸ் பண்ண முடியல.
ஓகே. சரி.
மேபி இப்போ அல்சைமர் சொசைட்டி அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ரிவர்ஸ் பண்ணுறது கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
கண்டுபிடிப்பாங்களான்னு தெரியாது. இப்போ அந்த அமைலாய்டு பிளாக்கை கரைக்கணும், சரியா? அமைலாய்டு பிளாக்கை வேணால் கரைச்சிடலாம், பட் மூளை சுருக்கத்தை அட்ரோஃபிம்பாங்க சிறுசு.
ம். ஓ, ஆட்டோமேட்டிக்காக அது இதாகிட்டு நேச்சுரலாகவே ஆகுதுன்றீங்க.
ஸோ அது அந்த ஏஜிங் ப்ராசஸ் வந்து இன்னும் யாருமே டிஃபீட் பண்ண முடியல, கிராக் பண்ண முடியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏன்னா இப்போ ரத்தன் டாட்டாலாம் இறந்தாரு. அவருக்கு இல்லாத பணம் கிடையாது.
காசு
பட் இருந்தாலும் அந்த அந்த ஓல்டு ஆக ஆக அவங்களோட இதாகி அவங்க டெஸ்பரேட், அது நேச்சுரல் நடக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாதுன்றீங்க.
நடக்க தான் செய்யும், அதை ரிவர்ஸ் பண்ண முடியாது.
இப்போ சில வசனங்களை கோட் பண்ணுறாங்க, அவர் வயது வாழ வயது போல் திரும்பும். ஸோ கர்த்தரை ஸோ நாங்கள் இருப்போம், ஆண்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் அப்படின்லாம் சொல்லும்போது அதெல்லாம் நீங்கள்
இல்லை, நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ப்ராடாக பார்க்கணும்.
ஆ ஆ ஆ.
வாழ வயது போல் அப்படின்னா நீங்கள் ஒரு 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 முதியவர் ஒரு 80 வயசில் இப்போ எங்கள் அம்மா தான் இறந்தாங்க.
சரி. ஆ
இறந்து முடிச்ச பிறகு அவங்க அவங்க ஆண்டவர்கிட்ட போகும்போது எப்படி இருப்பாங்க? ஒரு பாட்டி மாதிரியாக இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
வாழ வயதோட ஒரு வாலிப ஒரு இளைஞ மாதிரி இருப்பாங்க, ஒரு யங் கேர்ள் மாதிரி இருப்பாங்க.
ஆ ஓகே.
பயங்கர ஸ்ட்ரென்த்தாக பிரைட்டாக ஹாப்பியாக இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஸோ அது வாழ வயதுன்னா அதுதான் மீன் பண்ணுது.
ஓ, ஆக்சுவலி ட்ரூ மீனிங் அதான் அப்படின்றீங்க.
டெத்துக்கு அப்புறம் வர்றது தான் அது.
ஆனால் இப்போ நம்ம இப்போ சில மோட்டிவேட்டுக்காக சொல்லுவோம்ல, எங்க 60 நாங்க நான் 30 வயசு மாதிரி இருக்கேன்.
அப்படியே எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் சோர்ந்து பண்ணலாம். சிலர் சோர்ந்து போயிடுறாங்க, டிப்ரெஷனில் போகிறாங்க.
சரி சரி சரி.
அப்போ டிப்ரெஷன் உள்ளால உன் வயது வாழ வயது போல ஆகும் அப்படிங்கும்போது அவர் அதில் வெளியில் வந்து தான் நல்லா வேலை செய்வார்.
மோட்டிவேட் பண்ணலாம்.
அப்படி
பட் மோட்டிவேட் பண்ணாலும் நீங்கள் சயின்ஸாக சொல்கிறீங்க, அது குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குங்கிறது.
பாடி அப்படி தான் போயிட்டு இருக்கும்.
அது ஒன்றும் நம்ம
நீங்கள் வேதத்தில் பார்க்கும்போது ரெண்டு பேரா மூணு பேரா, ரெண்டு பேரை தவிர ஏனாக்கும் எலியாவும் தவிர
சரி சரி. ஆமாம் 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 ஆமாம்.
ஏசப்பாவை தவிர ஜீசஸ் அப்படியே போயிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இந்த மூணு பேரை தவிர வேற யாருக்காவது கலர் இல்லாமல் இருக்கா?
ம் ம் ம்.
யார்? மூணு பேர் தான் அப்படியே போனது. அதை மட்டும் யோசித்து பாருங்க. ஸோ பழைய ஹிஸ்ட்ரியில் நடந்தது இல்லை.
ஸோ அது அது ரேப் ஓகே ஓகே. அது ரேப்சர், அதுக்கு சூப்பர் நேச்சுரல் நடந்த ஒரு விஷயங்கள். பட் ஆனால் நம்ம அதை விசுவாசிக்கும் போது நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட வந்து, இப்போ நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க மிராக்கல் நடந்துச்சு. இப்போ ஒரு டெட் ரைசிங்னா ஒன்று நடக்குது இல்லை? இப்போ ஆண்டவர் காலத்தில் டெட் ரைசிங் நடந்துச்சு.
என்ன
ஆண்டவர் காலத்தில் டெட் ரைஸ் பண்ணார், லாசர் பண்ணார்.
டெட் ரைசிங் ரிசரக்ஷன் நடக்கு.
அது மாதிரி சுமித் விக்கில்ஸ்வொர்த் காலத்துலலாம் 26 டெட் பாடியில் எழுப்பியிருக்காங்க. இப்போ டெட் ரைஸ் பண்ணுறதுனா இதெல்லாம் பாசிபிளா? அதுவும் சூப்பர் நேச்சுரல் நடக்குது சம்டைம் போது.
ரேரிட்டி பட் பாசிபிள்ங்க.
ஆ
ரேரிட்டி. சி, கடவுளே வார்த்தை சொல்லுது, dead will be raised in the last days, it is possible.
சரி சரி சரி. Okay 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 okay. ம் ம். பட் ஆனால் டெட்டை இது பண்ண முடியாதுன்றீங்க.
ஆனால் டெட்டுன்னா நீ சி ஓ டெத்தே ஆகாமல் அப்படியே அப்படி பண்ண முடியாது.
நம்ம டெட் இல்லாமல் வாழ முடியாதுன்றது, நம்ம டெத்தே ஆகாமல் வாழ முடியுங்கிறது. ம் ம்.
That is not possible. See, முதலாம் மரணம் சி, அதாவது வேதத்தில் எப்படின்னா, சி நம்ம அதான் யோசிக்கணும்.
ஸோ லாசரை எழுப்பி திருப்பி மறிச்சிட்டாரு அப்படின்றீங்க. ஆ ஓகே.
வேதத்தை ஆண்டவர் எழுதும்போது அவர் பொய் சொல்லார் அப்படின்னா he never lies, not even just like that.
ஆ சரி. ம்
இப்போது அதில் வெளிப்படுத்தும் விஷயத்தில் முதலாம் மரணம்னு ஒன்று இருக்குது, ரெண்டாம் மரணம்னு இருக்குது.
ம் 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 ம்
முதலாம் மரணம்னா என்னது? முதலாம் மரணம்னா ஃபிசிக்கல் பாடி டெத் ஆகுறது. அது 100% நடக்கும்.
ம்
எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் இருந்தாலும் சரி, சாவாமை கொண்டே போக முடியாது.
ம்.
Not possible.
ம்.
டெத் ஆகி தான் ஆகும்.
ம்.
ஏங்க இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோமே, கோல்டு பிடிக்கல, கோல்டு வைரஸ்க்கே இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல தெரியுமா?
ம். ம். Okay okay.
Cold is caused by a virus, respiratory syncytial virus அது நிறைய இருக்குது.
ah ah ah. சரி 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 சரி.
காமன் கோல்டு வைரஸ்க்கு ஆன்டிவைரல் மாத்திரை இருக்குது.
சரி. ஓகே.
ஆனால் ஆன்டிபயோட்டிக் மாதிரி எஃபெக்ட் கிடையாது.
ம்.
இப்போ பாக்டீரியா, டிப்தீரியா அது இதுன்னு இருக்குதுல்ல, ஆன்டிபயோட்டிக் போட்டிங்கன்னா அப்படியே போயிடும்.
ம்.
ஆந்த்ராக்ஸு அது இது டைஃபாய்டு எல்லா கழுதையும் மாத்திரை போட்டால் போயிடும்.
ம்.
ஆனால் அதே இது வைரல் டிசீஸு பார்த்தீங்கன்னா எய்ட்ஸு, காமன் கோல்டு எல்லாமே வைரஸ் தான்.
ம். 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 ம்.
மருந்து இருக்குது, கொஞ்சம் கண்டெயின் பண்ணுது, பட் ஃபுல்லாக கில் பண்ணுற மாதிரி கண்டுபிடிக்கலையே.
ம். ஓ! அது இனி வர்ற காலங்களையும் அது வாய்ப்பு இல்ல.
நீங்கள் அதை விடுங்களேங்க, முடி கருப்பாக இருக்குது, வெள்ளையாகுது, அதை முதல்ல இப்போ சயின்டிஸ்டில் வெள்ளையாக்க சொல்லுங்களேன்.
ம். ஆமா ஆமா.
இல்லை தோல்
பல்லு பல்லு போயிருது நிறைய, பல்லு முளைக்க மாட்டேங்குது.
பல்லு முளைக்க சொல்லுங்க. நீங்கள் என்ன சாகாமை பற்றி பாருங்க, அதெல்லாம் எங்கேயோ இருக்குங்க. உடம்பை பற்றி நமக்கு தெரிய மாட்டேங்குது. சின்ன விஷயத்த முதல்ல பாருங்களேன். ஹேர் ஒயிட் ஆயிடுச்சு, நீ பிளாக்காக ஆக்கி காட்டு, ஆனால் டை அடிக்கக்கூடாது.
சரி. ஓகே ஓகே.
ஆண்டவர் தானே கேட்காரு, உன்னால் ஒரு மயிரை கூட மாற்ற முடியாத, ஒரு முழம் ஹைட்டை கூட்ட முடியுமாங்காரு, பண்ண முடியுமா?
ஆமா ஆமா. ஓகே ஓகே. ஆ.
ஒரு முழம் ஹைட்டு இன்னும் கூட்ட முடியலையே. நீங்கள் சாகாமல் வந்து எங்கேயோ இருக்குது.
சரி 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 சரி. ம்.
ஒரு முழம் இல்லை, 1 இன்ச்சு 2 இன்ச்சு வேணால் கூட்டி பார்த்துருக்காங்க.
ம்.
அது ப்ரோனை ரெண்டையும் பிரேக் பண்ணி இலிசாரா டெக்னிக்பாங்க, சேர்த்து வச்சு அதை கொஞ்சம் வைப்பாங்க.
ம். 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 ம்.
ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு வளரும்.
ம்.
ஓகே, பட் அதான் ஆண்டவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, ஒரு முழம்னு இருக்காரு, ஒரு முழம் பண்ணவே முடியாது.
ஆ.
அது மாதிரி ஆண்டவர் சும்மா ஜாலியாக கேட்குற மாதிரி கேள்வி இருக்கும், அது நடக்காது.
ஆ.
ஸோ ஃபஸ்ட்டு டெத்துன்னு ஒன்று கொடுத்தாச்சு, முதலாம் மரணம் இருக்கும் எல்லாருக்கும்.
ஆ. சரி. ஆ. ஆ.
அதே மாதிரி நியாய தீர்ப்பு இருக்கும்.
ஆ.
ஏன்னா ஒரே தரம் மரிப்பதும் நியாய தீர்ப்பு அடைவதும் எல்லா மனிதருக்கும் கொடுக்கப்பட்டது.
ஆ.
அப்படி எழுதியாச்சுன்னா அதான் நடக்கும். எல்லாவனும் சாவான், எல்லாவனும் நியாய தீர்ப்பு.
ம்.
அது மாதிரி சாவாமைன்னு சொல்ல முடியாது, அது மாதிரி நியாய தீர்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
கிருபையால் நாங்கள் இருக்கோம், ரத்தத்தால் கழுவப்பட்டோம், ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. இல்லை, அவனவன் செய்கிற கிரியைக்கு தக்க அங்கே வந்து
ம். ம். பலன் பலன் இருக்கு.
பலன் இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ரெண்டு சைட்லேயும், ஹெல்லுலேயும் கிரடேஷன் உண்டு, ஹெவன்லேயும் கிரடேஷன் உண்டு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே. கண்டிப்பா நீங்க ஒரு போதகருக்கான அப்படி விஷயங்கள நிறையா சொல்றீங்க. பட் சயின்ஸாவே நீங்க வந்து இது பாசிபிலிட்டி கிடையாது. எவ்வளோ பெரிய இதனாலுமே ரிசர்ச்சில் ஒரு சக்ஸஸஸ் இருக்கான்னு கேட்குறேன்.
சயின்ஸாக வந்து ரெசசிட்டேஷன், அதாவது ஆமாம், ரிசரக்ஷன் வேறு, ரிசசிட்டேஷன் வேறு.
அது வந்து சரி, ஓகே.
இப்போது ஒருத்தன் வந்து மூர்ச்சையாகி கிடக்கான், ஹார்ட்டு ஸ்டாப் ஆகிட்டு, பிரெயின் டெத் ஆகிட்டு, அப்போ வந்து ரெசசிட்டேஷன் வாங்க, மவுத் பிரெத் கொடுப்பாங்க, நெஞ்சு அமுக்குவாங்க, சரியா?
சரி. ஓகே, ஓகே. சரி. ஆ. ஆமா, ஆமா. ஆ, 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 ஆ.
ரெசசிட்டேட் பண்ணி he can come back to life, சரியா?
Okay. ஆ, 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 ஆ.
அந்த இன்பிட்வீன் டைமில்
பட் ஒரு 4 நாள் கழிச்சு உள்ள ஆளெல்லாம் நம்ம
ஒருத்தர் மறித்து அடக்கம் பண்ணப்பட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இம்பாசிபிள். அதிலெல்லாம் இருக்க முடியாது, அதிலெல்லாம் நோ சான்ஸ்.
ஸோ ஜீசஸ் கிரைஸ்ட் அது பண்ணதுங்கிறது ஒரு பெரிய
அதனால தான் தேர்ட் டேன்னு வச்சார். மூணாவது லாசர் ஏன் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணி எடுக்காருன்னா டு சே ஒன்றை யாருமே பண்ண முடியாது, அவர் பண்ணுறாரு.
அதான் அதான் அதான்.
அதுமாதிரி அவரும் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார் அப்படின்னா யாராலையும் பண்ண முடியாது தான்.
அது ஒரு சூப்பராச்சு. Okay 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 super. So அடுத்த ஒரு விஷயத்த கேட்க விரும்புகிறேன். ஒரு யங்ஸ்டருக்கான இதை நான் கேட்குறேன். நீங்கள் நிறைய பான் மூவிலாம் வந்து நிறைய பார்க்குறாங்க.
யங்ஸ்டர்ஸ்லாம் அடிக்டாக இருக்காங்கன்ற நான் ப்ராக்டிக்கலாகவே சில விஷயம் கேட்க விரும்புகிறேன். என்னென்னா, இப்போ ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் சொல்கிறாரு, ஒரு ஸ்திரீ இச்சையோட பார்த்தாலே வந்து விபச்சாரம் பண்ண மாதிரி ஆயிட்டுங்கிறாரு. இதை நம்ம அதை பேசுகிறோம். நிறைய டாக்டரின் வந்து யூத் மத்தியில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இந்த வேர்டு வந்து இம்பாசிபிள்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறத நம்ம கேட்க முடியுது.
ம்
ஒரு பெண் அழகாக இருந்தால் அழகாக இருக்க தான் சொல்ல முடியும்.
ம்
இதில் வந்து என்ன இந்த இடத்துல ஒரு ஆண்டவர் சொல்கிறாரு?
ம் என்ன சொல்கிறாருன்னா,
இப்போ இன்னொன்று பக்கம் என்ன சொல்கிறாங்க, சயின்ஸாக கூட என்ன சொல்கிறாங்க, ஒரு பையனுக்கு அந்த டீனேஜ் இது மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்லாம் இதாகுது, அந்த அந்த ஹார்மோன்லாம் மாறுது, அதனால் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரணும்.
ம் ம் ஹார்மோன்லாம் இருக்கு இருக்கு பண்ணுறோம். ம்
அப்படி ஒரு வராமல் இருந்தால் அவன் வந்து ஆணே கிடையாது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது.
ஆகும்.